ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதலி இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம அபி வந்து வேகத்தாக ரொம்ப டென்ஷனாக வந்து ஆஃபீஸ்க்குள்ளே வந்து உட்கார்ற டைமில் வந்து டேபிள் மேலே வந்து ஒரு ரெண்டு கிஃப்ட் இருக்குங்க. அந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கும் போது அபிக்கு பிடிச்ச ஒரு ஜிமிக்கி இருக்குது. இன்னொரு கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணும்போது அதில் ஒரு லேப்டாப் இருக்குது. அபிக்கு உடனே வந்து ராகவ் வந்து சொல்லுவார், அபி உன் முகத்துக்கு பெரிய ஜிமிக்கியெல்லாம் அழகு இருக்காது, சின்னதாக அழகாக போட்டால் உனக்கு சூப்பராக இருக்கும்ன்ட்டு. உடனே அபி வந்து ராகவ் சொன்னதை வந்து நினச்சி பார்க்குறாங்க. இன்னொரு கிஃப்ட் வந்து திறக்கும் போது அதில் ஒரு லேப்டாப் இருக்குங்க. லேப்டாப்பில் வந்து அபிக்கு பிடிச்ச எல்லா சாங்ஸுமே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறாரு. அபி வந்து நினைக்கிது, இது எல்லாமே ராகவ் தான் வாங்கி கொடுத்துருக்கிறாரு, அவர் ஏன் என்கிட்ட சொல்லலை? ஏன்னா நீ ரொம்ப கோவமாக இருக்கிற, எதை வாங்கி கொடுத்தாலும் நீ வாங்கிக்க மாட்ற, அதால தான் உனக்கு தெரியாத அவர் சர்ப்ரைஸாக வச்சுட்டு போயிட்டாரு. உடனே அபியில், இது ஏன் எனக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க, உங்களை தான் எனக்கு பிடிக்கலன்னு நான் சொல்கிறேன்ல, இதெல்லாம் திருப்பி திருப்பி எடுத்துன்னு வந்து கொடுத்தா நான் என்ன உங்களை திருப்பி விரும்பிட போகிறோமா? அடி ரவுடி பேபி, ராகவ் உனக்கு பிடிக்கும் போது ராகவ் உன்னை வேண்டான்னு சொன்னார், இன்றைக்கி ராகவ் எப்படியெல்லாம் உன்னை நேசிக்கிறாருன்றதை வந்து அவ்வளோ அழகாக வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நம்ம ரவுடி பேபிக்குன்னு ஒரு குட்டி குறும்பு இருக்குங்க. உடனே இதெல்லாம் நான் எடுத்துன்னு போய் கொடுத்துட்றேன்ட்டு ஆஃபீஸ்க்குள்ளே போகுது. பார்க்கலாம் என்ன நடக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.